ஹாய் கைஸ், ஐந்தாவது டெஸ்ட் போட்டியை பும்ரா தலைமையில இந்தியா வெற்றி பெறும் அப்படின்னு நம்ம பெரிதும் எதிர்பார்த்தோம். ஆனா கடைசி நேரத்துல இந்திய அணி மூன்றாவது நாள் ஆட்டத்திலேயே படுதோல்வி அடைந்திருக்கிறது. நூத்தி அறுபத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே ஆஸ்திரேலியாவுக்கு டார்கெட்டாக கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து பந்து வீசிய இந்திய அணி பிரசித் கிருஷ்ணா மூன்று விக்கெட்டு, சிராஜ் ஒரு விக்கெட்டை எடுத்து கைப்பற்றியிருக்காங்க. இந்த செகண்ட் இன்னிங்ஸ்ல பும்ரா பார்த்தீங்கன்னா பந்து வீசவே இல்லை. இதுதான் ஆஸ்திரேலியாவுக்கு மிகப்பெரிய அளவுல பலமாக பார்க்கப்பட்டது. ஏன்னா இந்திய அணியுடைய நம்பர் ஒன் பவுலர் பும்ரா பார்த்தீங்கன்னா பந்து வீசாதது ஆஸ்திரேலியாவிற்கு மிகப்பெரிய பலம். அதனாலதான் விக்கெட்டை கைப்பற்ற முடியல. இந்தியாவும் பார்த்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு போராடி பார்த்தது. கடைசியில ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து ஆறு விக்கெட் வித்தியாசத்துல இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியை வெற்றி பெற்று கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு பிறகு பார்டர் கவாஸ்கர் கோப்பையை ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா கைப்பற்றி இருக்கிறது. இது ஆஸ்திரேலியாவிற்கு மிகப்பெரிய அளவுல வரலாற்று வெற்றியா பார்க்கப்படுகிறது. இந்திய அணி பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆஸ்திரேலியா மண்ணுல படுதோல்வியை சந்தித்து கோப்பையை இழந்திருக்கிறது. இதனால டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு இந்தியா செல்லும் வாய்ப்பையும் தற்போது இழந்திருக்கிறது.